ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, வருகின்ற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை ஆன்லைனில் வளமாக வாழ நலமான ஒரு யோகா அப்படின்னு ஒரு ஆன்லைனில் ஆரோக்கியம் நம் கையில் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு பயிற்சி கொடுக்குறேன். இது எல்லா வயதினரும் அட்டன் பண்ணலாம். இப்போ வெவ்வேறு கேட்டகரியில் இருக்கிறீங்க. பல வகையான யோகாசனங்கள், பல வகையான முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம், பந்தங்கள் நிறைய இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கு எந்த ஒரு பக்க விளைவு இல்லாத எளிமையான முத்திரைகளை எப்படி நம்ம பயிற்சி பண்ணுறது, பஞ்சபூத முத்திரைகளை எப்படி பயிற்சி பண்ணுறது, ஒரு எளிமையான நாடி சுத்தி, உடம்புல பிரீத்திங் நார்மலாக இயங்குவதற்கு ஒரு எளிமையான நாடி சுத்தி எப்படி கற்றுக்கொள்வது, ஒரு எளிமையான வாத பித்த சிலேத்துமம் சரியாக இயங்க செய்யக்கூடிய ஒரு பிராணாயாம பயிற்சி எப்படி கற்றுக்கொள்வது, முக்கியமான 3 பந்தங்கள், இந்த பந்தங்களின் மூலமாக உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும், ஈவன் கேன்சர் கூட வராமல் சிறப்பாக வாழலாம். ஒரு சங்கடங்கள் நீக்கக்கூடிய சக்கரா தியானம், அந்த தியானத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் எப்படி சிறப்பாக நமது வாழ்க்கையை வைத்துக் கொள்வது, எளிமையான உணவு கோட்பாடு, யோக உணவு முறை, இந்த உணவை எப்படி எடுத்துக்கிடுறது, எந்த மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கிடணும், இது பொதுவாக எல்லோருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக இது கொடுக்குறேன். நிறைய வெளியூரில் இருக்கிறீங்க, எல்லோருமே என்னை பார்ப்பதற்கு நேரில் வரணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. இப்போ வந்து நமக்கு பல வகையான இந்த மாதிரி மீடியா மூலம், ஆன்லைன் மூலமாகவே நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிடலாம். ஸோ நான் 37 வருடங்களாக பெற்ற அந்த யோகா அனுபவத்தை எளிமைப்படுத்தி எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக கொடுக்குறேன். இதில் என்னுடைய மற்ற சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க, மாணவர்கள் எல்லாருமே இதில் லேர்ன் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது சார், மன ரீதியாக பிரச்சனை இருக்குது, இந்த பயிற்சியில் யார் யார் அட்டன் பண்ணுறீங்களோ அவர்கள்ட்ட பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இண்டிபெண்ட்டாக கூகுள் மீட்டில் உங்கள்கிட்ட பேசி உங்களது உடல் மனம் சம்பந்தப்பட்ட குறைகளை நோட் பண்ணிக்கிடுவேன். இந்த பயிற்சி காமனாக நடக்கும், ஆன்லைன்லேயே தான். பயிற்சி முடிஞ்ச உடனே ஒவ்வொருவருக்குமே உங்களது உடல்நிலை, உங்களது வயதுக்கு ஏற்ற என்ன மாதிரி பயிற்சிகள் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஷீட் அனுப்பிச்சிடுவேன். அந்த குரூப்பில் ஒரு வாட்ஸ்அப் குரூப், இதில் அட்டன் பண்ணுறக்கூடிய குரூப் அப்படி இருக்கும். அதில் என்னென்ன கற்றுக்கிட்டீங்களோ அந்த வீடியோ ஃபுல்லாக அனுப்பிச்சிடுவோம். அப்போ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணணும் அதை மட்டும் ஒரு தெரப்பியாக நீங்கள் எடுத்து டெய்லி பயிற்சி பண்ணிங்கன்னா ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, வளமாக, நலமாக வாழலாம். எந்த ஒரு வியாதியும் வராமல் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள், நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே போகக்கூடிய பயிற்சிகள், மன அழுத்தம் நீக்கக்கூடிய பயிற்சிகள், நல்ல ஆழ்ந்த நித்திரை தூக்கம் வரக்கூடிய பயிற்சிகள், இவை எல்லாமே இதில் இருக்குது. கிட்டத்தட்ட 68 ஆன்லைனில் கேம்ப் எடுத்திருக்கேன். நிறைய நபர்கள் பலனடைந்திருக்காங்க. இது அடுத்த கேம்ப் நடைபெறுகின்றது. இதில் கலந்து பயன்பெற விரும்புகின்றவர்கள் இதில் சைடில் கிளிக் பண்ணுங்கள். அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. உங்களது பெயரை பதிவு செய்து இதில் கலந்து ஆரோக்கியமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.